இந்த வீடியோவை எந்த சேனல்ல இருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் பிஸ்னஸை பற்றி படிக்கணும் அப்படின்னு சொன்னால் Oohiboo Consulting அப்படின்ற சேனலை தேடுங்க. டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இதுகெல்லாம் உங்களுக்கு பார்க்கலாம். தமிழில் பிஸ்னஸை பற்றி, பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, கூடுதல் தகவல் வேணும், அல்லது பிஸ்னஸ் இன்னும் செய்யலை, பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரியாது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியாது, பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க, எப்படி செய்யலாம்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா Oohiboo Consultingல நிறைய விளக்கங்கள், நிறைய சின்ன சின்ன வீடியோ, ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது, பார்த்துக்கொள்ளலாம். என்னல்ல ஒரு ஒன் வீக்கு பயணம் பண்ணுறதுக்குரிய காசு இருக்குது, அதுக்குரிய ட்ரெஸ்ஸும் என் பேக்கில் இருக்குது. ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு வந்து அதில் எல்லா ஊருக்கு போகிறான பஸ்ஸுமே இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டி எதையாவது ஒரு பஸ்ஸில் ஏறிட்டு போக முடியாது இல்லையா? அப்படியா இருந்தால் நமக்கு ஒரு தீர்மானம் வேணும், எந்த பஸ்ஸில் போகணும், எத்தனை நாள் ட்ரிப் போகணும், எங்கெங்கே போகணும், எங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியாவோட நம்மளோட பயணம் ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னால் அது ஸ்மூத்தாக முடியும். அப்படி இல்லை அப்படின்றதா கிடைக்கிற பஸ்ஸில் ஏறிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன் ஹவர்லேயே நமக்கு நிறைய கன்ஃபியூசன் வரும், எதிர்பார்க்காத சில சேலஞ்சஸ்கள் வரும், எங்கே இறங்குறது, யாரை மீட் பண்ணுறது, இப்படி நிறைய கொஷின்கள் வரும். இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நமக்குள்ள ஒரு ப்ரீ பிளான் இருந்து அப்படின்னு சொன்னால் ஈஸியாக நம்மளோட பயணத்தை முடிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி தான் பிஸ்னஸும், என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எவ்வளோ எவ்வளோ செய்ய போகிறோம், யாரோட செய்ய போகிறோம், யாருக்காக வேண்டி செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எங்கிருந்து செய்ய போகிறோம், இப்படி நிறைய கொஷினுக்கு விடையை தேடிட்டோம் அப்படின்னா அது பிஸ்னஸ் என்கின்ற பயணம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க தொடர்ந்து பேசுவோம். நான் ரில்வான்.